கண் வணக்கம். கோயம்புத்தூரில் முந்தநேற்று ஏர்போர்ட் பின்னாடி நைட்டு பதினொரு மணி காரில் வந்து ஒரு ஆணும் பெண்ணும் வந்து தனியாக உட்காந்து பேசிக்கிறாங்க. அந்த பக்கமாக மூணு பேர் வந்து ஒரே பைக்கில் வந்து நல்லா போதையில் வந்துக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேர் தனியாக உட்காந்து பேசணும்னு பார்த்தோம் என்ன பண்ணிக்கிறாங்க, கார் கண்ணாடியை உடச்சி அந்த பையனை வந்து காரில் உட்காந்த பையனை வெளியே வலிச்சு போட்டு அவன் தலையிலே ரெண்டு வெட்டு வெட்டணும் மயக்கம் வந்துக்கிறாங்க. அந்த பொண்ணு தனியாக இருந்தால் என்ன பண்ணிக்கிறாங்க, அந்த பக்கம் புதர பக்கமாக கூட்டின்னு போயிட்டு மூணு பேரும் அந்த பொண்ணை வந்து பாலியல் வன்புணர்வு பண்ணிக்கிறாங்க. அந்த சதீஷ் கார்த்தி பார்த்தா அண்ணன் தம்பிங்க, தவசி பார்த்தா இருபத்தோரு வயசு தாங்க, அண்ணன் தம்பி பண்ணுற வேலையாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் வந்து அந்த பையன் வந்து முழிச்சு பார்த்தோன்னே என்ன நடந்தது தெரியாத, அதுக்கப்புறம் போலீஸுக்கு வந்து கால் பண்ணிக்கிறாங்க, நூறு கால் பண்ணிக்கிறாரு. அப்புறம் போலீஸ் வந்து அந்த ஸ்பாட்டுக்கு வந்தோன்னு பார்த்தா தேடுறதுக்கு கிட்டத்தட்ட மூணு ஹவர் ஆயிடுச்சாங்க. ஏன்னா கார் இருந்த தூரத்துக்கும் அந்த பொண்ணு இருந்த தூரத்துக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் தூரமாங்க. பாருங்க, அந்த பொண்ணு வந்து பாலியல் வன்புணர்வுல அந்த மூணு பேர் எவ்வளோ கொடுமை பார்த்திக்கிறாங்க. அண்ணன் தம்பினா எதனா பிஸ்னஸ் பண்ணாங்க, அந்த திருட்டு அயோக்கிய நாய் என்ன பண்ணிக்குது பாருங்க. போலீஸ் விடுவாங்களாங்க? க போலீஸ் என்ன பண்ணிடுறான், அவங்க ரெண்டு பேரும் கூட்டின்னு போயிட்டு மெடிக்கல் வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டு அப்புறம் கவுன்சிலிங் போல நடந்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் மறுநாள் என்ன பண்ணிக்கிறாங்க போலீஸு, ஏழு தனிப்படை ஏழு டீமு போட்டுக்கிறாங்க, எப்படின்னா கண்டுபிடிக்கும்னு சொல்லிட்டு முந்நூறு சிசிடிவி டிவி அந்த கேமராவில் வந்து எங்கெங்கே போனாங்கன்னு சொல்லிட்டு அறிவியல் பூர்வமாக வந்து கண்டுபிடிச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் மறுநாள் பார்த்தீங்கன்னா துடியலூர் வெள்ளிக்கிணறு பக்கமாக பார்த்தீங்கன்னா அவங்க மறைஞ்சிக்கிறாங்க. அப்புறம் மூணு பேரை பிடிக்கிறது அவங்க வந்து கிட்ட போக பார்த்தீங்கன்னா கத்தி எடுத்து வெட்டும் போது பார்த்தீங்கன்னா போலீஸ் இன்ஸ்பெக்டர் ஒருத்தர் சந்திரசேகரை வெட்டிக்கிறாங்க. அவங்க தற்காப்பு கோசம் தான் பண்ணி காலில் வந்து ஃபயர் பண்ணி மூணு பேரை சுட்டு பிடிச்சிக்கிறாங்க. கோயம்புத்தூர் ஆணையர் சரவணன் சுந்தர் பார்த்தீங்கன்னா நல்ல டீம் ஃபார்ம் பண்ணி மூணு பேரை பிடிச்சிக்கிறாங்க. இவங்களுக்கு எப்படி தான் அந்த துணிச்சல் வருது தெரியலங்க. ஒரு பொண்ணை தொடுறோமே, நம்ம வந்து கண்டிப்பாக இந்த தப்பு பண்ணுறோமே, நம்ம வீட்டில் அக்கா தங்கச்சி இருக்காங்க, அம்மாலாம் இருக்கிறவங்க, அவங்கள போல ஒரு பொண்ணு இருக்கிறாங்களே, இந்த பொண்ணு நம்ம தொடுறது எவ்வளோ பெரிய தப்பு. என்னதான் நீ போதையில் இருந்தாலும் இந்த போதையில் இருக்கிறவங்க கொஞ்சம் கூட தெளிவு இருக்காது. ஒரு பொண்ணு தொடுறோம் தப்புன்னு தெரியாது, எவ்வளோ பெரிய தப்பு, அந்த பொண்ணு எவ்வளோ கஷ்டப்படும் தெரியாது. இந்த தப்பு பண்ணால் போலீஸ் வந்து அவங்களை பிடிப்பாங்க, கண்டிப்பாக மாட்டிக்கும் தெரியாது. எந்த தைரியத்தை நீ தொடுற, நீ எப்படி நீ தொடுவேன்? ஆனால் காவல்துறையும் சரி தமிழ்நாடு அரசும் சரி தக்க நடவடிக்கை கண்டிப்பாக எடுத்துறாங்க. ஆனால் தப்பு பண்ணுறவங்க கண்டிப்பாக பிடிக்கிறாங்க. ஆனால் மறுபடியும் இந்த தப்பு எப்படி தான் நடக்குது தெரியலங்க. ஆனால் நீதிபதி ஐயாவும் சரி தமிழ்நாடு அரசும் சரி யார் இருந்தாலும் சரி இவங்களுக்கு வந்து உச்சபட்ச தண்டனை ஒன்று கொடுக்கணுங்க. கொடுத்தாதான் அடுத்தது வந்து ஒரு பொண்ணு மேலே கையை வச்சா அவனுக்கு என்ன தண்டனை கிடைக்கும்னு சொல்லிட்டு ஒரு பயம் இருக்கணுங்க. ஆனால் ஃபாரின்லாம் பார்த்தீங்களாங்க, ஃபாரின்லாம் வந்து எதனா இது நல்லாயிருக்கும் அது நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க, சாப்பாடு நல்லாயிருக்கும், ரோடு நல்லா இருக்குது, இது நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் பொண்ணு வந்து சுதந்திரமாக நடக்குதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அந்த இடத்துல எல்லாரும் கேள்விப்பட்டு கேள்விப்பட்டிருப்பாங்க. ஏன்னா வந்து ஃபாரின் உங்கள் உங்கள் பிரதர்ஸோ உங்கள் ஃப்ரெண்டோ யாருன்னா இருப்பாங்க. ஃபாரினில் வந்து ஒரு பெண் வந்து தனியாக நடந்து போகலாம், சுதந்திரம் இருக்குது. ஆனால் இது போல் விஷயம் ஆனால் நடந்ததை கேட்டு பாருங்க. ஆனால் இது போல் விஷயம்லாம் இல்லைங்க. ஆனால் தமிழ்நாட்டில் பாருங்க, எப்படி தமிழ்நாட்டிலும் சரி இந்தியாவிலும் சரி இது போல் வந்து தப்பு கண்டிப்பாக நடக்கக்கூடாதுங்க. ஆனால் வந்து இது எல்லாரும் வந்து தமிழ்நாடு அரசும் சரி நீதிபதியாலும் சரி இவங்க உச்சபட்ச தண்டனை கொடுத்து கண்டிப்பாக அவங்க அடுத்தவங்க அடுத்தவன் வந்து ஒரு பொண்ணு மேலே கையை வச்சா கண்டிப்பாக ஒரு தண்டனை கிடைக்கும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியணும். இந்த வீடியோவை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.